Hi hi hi, நான் தான் நான் தான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அண்ணா நிறுத்துனேன் நிறுத்துனேன், வீடு வந்துருச்சுண்ணே, நிறுத்துனேன். Welcome to இது Super Family. இது இப்படி தான் இருக்கும், ஓப்பனிங்லாம் இப்படி தான் இருக்கும். நம்ம இங்கே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற அம்பத்தூரில் தான் இருக்கேன். நான் உங்கள் ஆனந்த் பாண்டியன், ஆட்டோ விக்கி அண்ணா. ஹாய்ண்ணா. அம்பத்தூர் இதை பற்றி சொல்லணும்னா சிறுதொழிலுக்கான ஒரு பெரிய ஹப்புன்னு தான் சொல்லணும். ஏசியாவிலேயே பெரிய ஒரு தொழிற்பேட்டையாக இன்னைக்கு இருக்கிற அம்பத்தூரில் தான் ரெண்டு ஃபேமிலியை பார்க்க வந்திருக்கோம். ஒன்று ரகு சார் ஃபேமிலி, ஒன்று ஏழுமலை சார் ஃபேமிலி. கேம் வச்சு இன்னைக்கு கேமில் Super Family யாருங்கிறத பார்க்க போகிறோம். இது Super Family கோ கிளாஸ் காம். நம்ம ஷோ ஒரு நல்ல விஷயம் சொல்லி ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். வைராக்கியம் தமிழ் குணங்கள்ல மிக சிறந்த ஒன்று வைராக்கியம் சொல்லுவாங்கங்க. எல்லா குடும்பங்கள்லையுமே வைராக்கியம் இருக்கும். வைராக்கியம் இல்லைன்னா சுவாரஸ்யமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி, தொழில், அரசியல் எல்லாத்துலேயுமே வைராக்கியம் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு ஒரு வைராக்கியம் இருந்தது, என் பையன் ஐநூறு மார்க் எடுத்தே ஆகணும் பத்தாவதுல அப்படின்னு. ஆனால் எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது, எப்படியாவது பாஸ் மட்டும் ஆகணும்டா ஆனந்து அப்படிங்கிற அளவுக்கு வைராக்கியம் இருந்தது. இந்த மாதிரி சாதாரண வைராக்கியம் மட்டும் இருந்தால் குடும்பங்களில் சுவாரஸ்யம் இருக்காதுங்க. அன்பு கலந்த ஒரு வைராக்கியம் இருந்தால் இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ ஒரு அன்பான ஃபேமிலி தான் பார்க்க போறோம். இப்போ அம்பத்தூர்ல இருக்கிற அந்த வீட்டுக்கு நம்ம போக போறோம். யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். Super family, let's come go.
Welcome to super family.
Welcome to super family. Wow, thank you thank you thank you thank you. நம்ம சூப்பர் Family ஷோல ஒரு சூப்பரான அழகான ஃபேமிலியோட தான் நம்ம இப்போ இருக்கோம். அம்பத்தூர்ல இருக்கிற ரகு சார் ஃபேமிலி தான் பார்க்க போறோம். ரகு சார் எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் sir.
உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க பேர் ரகு தானா இல்ல ஃபுல் நேம் ஏதாவது இருக்கா sir?
Raghu J P R line J P R Raghu.
Lion J P R Raghu.
Raghu நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, super sir. ம்
நானும் என் மை பிரதரும் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ரெண்டு பேர்.
Ladders and scaffolding manufacture.
Okay sir, super sir. எவ்வளோ வருஷமாக அம்பத்தூரில் இருக்கீங்க?
என்னோடய தாத்தா பாட்டி அவங்களோட முன்னோர்கள் நாலு அஞ்சு தலைமுறையாக இருக்காங்க. இல்லை சார்,
ஓ ஓகே ஓகே. அக்கா வந்து எப்படி லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
my Mrs அவங்க. ஆமாம், Love and arrange marriage.
Love and arrange மேரேஜா? சரி, அப்போ ஸ்பெஷலான கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது, நான் அப்படியே அங்கே வரேன்.
கண்டிப்பாக.
பாப்பா பேர் மகாலட்சுமியா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி
அக்கா வணக்கம். உங்கள் பேர்? திவ்யா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கக்கா?
நான் ஹோம் மேக்கரா இருக்கேன், வீட்டில் தான்.
பாப்பா பேர் என்னக்கா?
பாப்பா பேர் தனிஷ்.
எனக்கு வந்து வீட்டுக்குள்ளார வந்த உடனே நீங்கள் உங்கள் உபசரிப்பு எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்தது. வந்துட்டு நான் சுற்றி சுற்றி பார்த்த உடனே என்னடா வீடு இவ்வளோ க்ளீனாக இருக்குது, அது குழந்தைங்களா இருக்காங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இவ்வளோ க்ளீனாக இருக்குமான்னு எனக்கு பெரிய டவுட் இருந்தது. அது உண்மையா? வீடு இப்படி தான் இருக்குமா எப்போவுமே?
எல்லாமே கலைஞ்சிருக்கும் வீடே ஒரு பார்க்கறதுக்கு.
வீடு ஃபுல்லாக டாய்ஸாக தான் இருக்கும்.
டாய்ஸாக தான் இருக்குமா?
ஆமாம்,
ஆனால் இது ஒன் டே ஸ்பெஷல் மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்கள் வரேன்னு சொல்லி இல்லையா?
டே ஸ்பெஷல் நீங்களாம் வரேன்றதுக்காக க்ளீன் பண்ணி வச்சு
அண்ணனை பார்த்து அண்ணன் இப்படி வாங்கியிருக்காரு, நம்மளும் இது வாங்கணும், பொதுவாகவே எல்லா ஃபேமிலிலையுமே இருக்கும். அது மாதிரி நீங்கள் என்ன பிளான் பண்ணி அண்ணன் வாங்கியிருக்காரு நல்லா இருக்குமா, இதே மாதிரி நம்ம வாங்கலாமா? நீங்கள் சொல்லாதீங்க அக்கா, நீங்கள் சொல்லுங்கள், மைக் வாங்கிக்கோங்க, சொல்லுங்கள், உண்மையை மட்டும் சொல்லணும் சொல்லிட்டேன்.
சாமி ஃபோட்டோஸ் வாங்கியிருக்கோம், கிருஷ்ணா அந்த மாதிரி.
உண்மையா நான் ஆமா.
அப்படியா? சரி, ஓகே, சூப்பர். ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கணும்.
கண்டிப்பாக
உங்கள் ஃபேமிலியோட ஹிஸ்ட்ரியை பற்றி நான் இப்போ கேட்க போகிறேன்.
கண்டிப்பாக
உங்களோட தாத்தா எல்லாருமே இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றிலாம் உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும். நாலு தலைமுறை எங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். தாத்தாவோட முப்பாட்டன் பேர் வந்து கோவலன், அதுக்கப்புறம் கோவன், அதுக்கப்புறம் குப்பசாமி, ஜெயபால், ரகு, ரகு ரகீஷ், அஞ்சு தலைமுறை.
கோவலன், ரகு, ஓ சூப்பர். மொத்தம் ஆறு தலைமுறை, ஆறு வரும் இப்போ குழந்தைங்களோட சேர்த்து.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
ஓகே அக்கா, உங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த கொஸ்டின்ஸ், ஓகேவா? நீங்க வந்து உங்களுக்கு இவங்க என்ன வேணும்?
நாங்க பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸு.
என்ன சொந்த
நாங்கள்
ஓன் சிஸ்டர்.
அக்கா தங்கச்சிங்களா?
பிரதர்ஸ்ன்னு அவங்க சிஸ்டர்ஸ்,
ரெண்டு பேரும் இவங்க
ஆமா, என்னோட தங்கச்சி அவ.
ஓன் சிஸ்டர்ஸ்
அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ்.
என்னாலே நம்ப முடியலையே, உண்மையிலேவா? அக்கா யாரு,
ஆமா.
நான் அக்கா, அவ தங்கச்சி.
தங்கச்சி யாரு? அப்படியா? இப்பதான் இந்த உண்மையை நீங்க உடைச்சிருக்கீங்க. ஓகே, கேமுக்கு போலாங்களா? போலாமா? இது Super Family.
Family.
நம்ம சூப்பர் ஃபேமிலியில ஒரு ஸ்பெஷலான கேம் தான் ரகு சார் ஃபேமிலி கொடுத்துருக்கோம். ஒரு வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா கால் கட்டு போடணும் பசங்களுக்கோ பொண்ணுக்கோன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கால் கட்டை விட இங்க ஒரு ஸ்பெஷலான கால் கட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். கேமோட பேர் தண்ணியில கண்டம். அந்த கேமை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு ஜக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஜக்கு இருக்கும். நாலு ஜக்கில் தண்ணி இருக்கும். அதில் இருக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு அப்படியே அந்த கிளாஸில் ஊற்றி அந்த ட்ரேயில் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டில் அதை ஊற்றணும். நாங்கள் ஒரு லிமிட் கொடுத்துருப்போம். அந்த லிமிட் வரைக்கும் அதை ஊற்றி யார் சக்ஸஸாக எயிட்டி செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அந்த ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் கட்டு போட்டிருக்கோம். அந்த ஒரு காலில் எடுத்து வச்சு வந்து ஊற்றி அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் சூப்பர் ஃபேமிலின்னு சொல்ல மாட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் கேம் இருக்கு. அதுக்குள்ள இந்த கேமை பார்த்துடலாம் வாங்க. ரகு சார் ரெடியா?
ரெடி.
போலாமா?
கண்டிப்பா.
ரெடியா? தண்ணியில கண்டம். Ready, three two one start. வாங்க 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 வாங்க. ரெகுலர் வாக் மாதிரி பண்றீங்களே. ஆ போங்க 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 போங்க. சார் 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 போயிட்டாங்க அவங்க தம்பி. கொஞ்சம் பார்த்து. ஆ கப்பி நாங்க ஊத்தி கொடுத்துட்டோம். இப்ப நீங்க தான் எடுத்துட்டு வரணும். போடுங்க. ஆ அப்படிதான். Super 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 sir, super sir Rakesh sir, super. Seconds போயிட்டு இருக்கு. நாற்பது செகண்ட்ஸ் மட்டுமே உள்ளது. ஐயோ பாவமே. பரவாயில்ல பரவாயில்ல, கிளாஸ் மேல இருக்கு, அதை எடுத்து ஊத்தி எடுத்துருவாங்க. வாங்க sir, வாங்க. Come on come on come on. Seconds முடிய போகுது, சீக்கிரம் ஃபாஸ்ட். பத்து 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 டென் செகண்ட் தான் இருக்கு இன்னும் உங்களுக்கு. டென்.
Five four three two one. Super super. தண்ணியில கண்டா வெரி நைஸ். ஒரு பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க நீங்க இன்னைக்கு. அது சார்லாம் பார்த்தா அப்படியே இப்படி தாண்டி இப்படி ஓடி பட்டாசு கிளப்பிட்டு இருந்தாப்ல. ரகு சார், நான் உங்களை பத்தி சொல்லணும். அக்கா வந்து அப்படியே ஃபீல் பண்ணாம அவங்கள தாங்கி அப்படியே தூக்கிட்டு போகணுங்கிறதுக்காக நீங்க பொறுமையா போனீங்க. உண்மையிலே கிரேட் சார். என்ன ரீசன் சார் அதுக்கு?
ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க கன்சீவாக இருக்காங்க, அது சேஃபாக கொண்டு போகணும் அப்படின்றது தான்.
அப்படியா? அப்ப உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய கைதட்டல். கங்க்ராட்ஸ் சார். எப்படி ஃபீல் பண்றீங்க அக்கா கூட விளையாண்டது? அதுவும் இல்லாம
அதுதான் ஃபேமிலியாக கப்புள்ஸ் விளையாட சொல்ல வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு,
இதே உங்களே தம்பி விளையாண்டுருந்தா கொஞ்சம் கடுப்பா தான் இருந்திருக்கும். அந்த கப்புள்ஸ்னால உங்களுக்கு ஜாலியா இருக்கு.
சுவாரஸ்யமாக இருக்கு.
நீங்க அக்கா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அண்ணா கூட பண்ணது?
நல்லா இருந்தது. எதுனா காலை கொஞ்சம் வெறிச்சிட்டாங்க, அதான்.
ஓ, அதுக்கு தான் நீங்க காலை தூக்கிட்டு இப்படி இப்படின்னு போனீங்களா? நான் ஏதோ ஃபோர்ஸா இருக்காங்க போலயே அப்படின்னு நினைச்சேன் நானு.
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியா இருந்ததுங்களா? நீங்க கேம் அழகா வந்து முடிச்சிட்டீங்க. நீங்க மட்டுமே விளையாண்டா அது கேம் கிடையாது. அதுல போட்டி, சுவாரஸ்யம், இந்த வின் பண்றது எதுவுமே நல்லா இருக்காது. ஆப்போசிட்ல ஒரு டீம் இருக்கணும். அப்படி நீங்க சவால் விடுற அளவுக்கு இங்க எந்த ஃபேமிலி இருக்காங்க நியர்பை பக்கத்துல?
ஏழுமலை அங்கிள் இருக்காங்க.
யாரு?
ஏழுமலை அங்கிள்.
ஏழுமலை அங்கிள்.
ஆமாம், எங்கள் மாம்ஸ் இருக்காங்க.
ஆ, பர்சனலா அவர் மேல ஏதாவது இருக்கா என்ன?
அவங்க நல்லா டஃப் கொடுப்பாங்க. அப்படிலாம் வந்து
அப்படிலாம் எதுவும் இல்லை. இல்லை, ஏன்னா இருக்கோ இல்லையோ நீங்க சொன்னது சொல்லாதது இதெல்லாம் வந்து மாத்தி நான் ஒரு காசிப்பா போய் அவர்கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டிஸ் டிஸ்ஸை மூட்டி விட போறேன். பத்த வச்சுட்டு சீக்கிரமா அடுத்தது என்ன அவர்கிட்ட பேசணுங்கிறத ஃபைனல்ல வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். இதுக்கு முன்னாடி ரகுவன் ஃபேமிலியோட போய் ஜாலியா விளையாண்டோம். அவரோட மாமா ஏழுமலை ஃபேமிலியோட விளையாடுறதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க ஃபேமிலி எல்லாம் உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நான் ரெடியா தான் இருக்கேன். இப்போ அவங்களை கூப்பிட்டுலாமா? Let's welcome Ezhumalai and family. Hi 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 hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய் ஹாய்.
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? ஏழுமலை சார், ரகு சொன்னாப்ல இந்த மாதிரி எனக்கு வந்து போட்டி வந்து எங்க மாமா தான் அப்படின்னு சொன்னாரு, ஏழுமலை தான் அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் உங்க வீட்டுக்கு உங்களை தேடி வந்திருக்கோம். நிறைய கேம்ஸ்லாம் வச்சு இன்னைக்கு ஜாலியாக எல்லாருமே ஃபன் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய கிளாப் பண்ணிக்கலாமா நமக்கு நாமளே? சூப்பர். அக்கா நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்பா.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னங்கக்கா?
ஹேமாவதி.
ஹேமாவதி அக்கா சொல்லுங்க.
சொல்லுங்க தம்பி.
தேங்க்யூக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் பிரபு.
பிரபு. நீங்க ஏழுமலை சாருக்கு என்ன வேணும்?
அவர் எங்கள் சித்தப்பா.
சித்தப்பா.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை பேருக்கு சித்தப்பா, எத்தனை பேருக்கு மாமா, எத்தனை பேருக்கு மச்சான்னு தெரியல. ஓகே,
நிறைய பேர் இருக்காங்க சொந்தக்காரங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆ,
பக்கத்துல தம்பிகிட்ட கொடுங்க. தம்பி உங்க பேர் என்னம்மா?
பிரதீப்.
பிரதீப். நீ எங்க இப்ப ஸ்கூல் படிக்கிறியா? எங்க படிக்கிற?
எங்கள் ஸ்கூலில் படிக்கிறேன்.
தம்பி, தம்பியா பாப்பாவா?
தம்பி
தம்பி.
சாய், சாய் பேச மாட்டியா சாய்? இங்க வாங்க, இங்க வாங்கம்மா, இங்க வா.
பேசுவான் ஜாலியாக.
உங்களுக்கு சாய் வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
நான் பாடுறேன். சாய் சாய்க்கு பாடுற பாட்டு தான் பாடுவேன்.
ஆ பாடுங்க.
ஆ பாடு.
ஆ பாடுங்க.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பா அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு, அண்ணனுக்கு இரண்டு, அவருக்கு மட்டும் இல்ல.
அங்கிளுக்கு ஒண்ணு. ஐயோ ஓகே. இப்போ வந்து உங்க ஆப்போசிட் ஃபேமிலி அவங்க இருக்காங்க இல்லையா?
ம்.
ஆப்போசிட் ஃபேமிலி கிடையாது, உங்க ஃபேமிலி தான் அவங்களும், ரகு சார் ஃபேமிலி.
ஆமாம் ஆமாம்.
அவங்க எனக்கு ஒரு சவால் விட்டாங்க, பயங்கரமா விளையாண்டாங்க. போன கேம் அவங்க தான் ஃபர்ஸ்ட் விளையாண்டாங்க, பயங்கரமா விளையாண்டாங்க. நான் இப்போ இது மாதிரி சொன்ன ஏழுமலை சார் வீட்டுக்கு தான் போறோம், கேம் வைக்க போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு யார் கூட சவால் விடுறீங்கன்னு கேட்டால் அவங்க கூட தாங்க நாங்க சவால் விடுறோம், நாங்க தாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க இப்போ அவங்களுக்கு சவால் விட்டுறலாமா?
ஆ
கண்டிப்பா
விட்டுறலாமா?
கண்டிப்பா.
விடலாம்.
Super family. சூப்பரா சொன்னீங்க சூப்பர் ஃபேமிலிங்கிறத. ஆனா நீங்க Super Family ஆகணும்னா அதுக்கு ஒரு கேம் இருக்கு. அந்த கேம்ல அந்த போட்டியில நீங்க ஜெயிச்சாதான் Super Family ஆக முடியும். அந்த கேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டப்போடு ராஜா. அந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் கையில் கொடுத்துருவாங்க. அந்த பலூனை வந்து பறக்க விட்டு சட்டையை போடணும். ஓகேங்களா? சட்டை பட்டன் நீங்கள் ஒவ்வொன்றா போடணும். அந்த பலூனை தட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பலூன் கீழே விழுந்தா அவுட்டு. உங்களுக்கு எயிட்டி செகண்ட்ஸ் டைம் தரும். பலூனை கையில் தட்டுறீங்க, கீழே விழாமல் பார்த்துக்கணும். அதுக்குள்ளே ஒரு சட்டையை போட்டு அந்த பட்டன் எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். இதுதான் உங்களுக்கான கேம். இந்த கேம் விளையாடுறதுக்கு யார் யார் ரெடியாக இருக்கீங்க? நாலு பேர். One two three four. நீங்கம்மா? இல்லை எல்லாமே மேலே இருக்காங்களே, ஒரு ஃபீமேல். நீங்களும் விளையாடலாமா? நம்ம வீட்டில் தானே விளையாடுறோம் ஜாலியா. ஓகேவா? இந்த கேமோட பேர் சட்டப்போடு ராஜா.
போடு.
ரகு சார் ஃபேமிலி ஜெயிச்சிடலாமா?
ஆ
மாமனா மச்சானுங்கிற பாத்துடலாமா?
ஆ பார்த்து.
நீங்க ரெடியா?
ஆ ரெடி ready.
ரெடியா? Let's play சட்டப்போடு ராஜா.
போடு போஜா.
Three two one சட்டப்போடு ராஜா ஸ்டார்ட். செகண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. சட்டை சட்டை போடு, சட்டை பலூன் பலூன் கீழ சட்டை போடுங்க சார்.
ஆ போறேன் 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 போறேன்.
ஏழுமா சார். ஆ பலூன் கீழ விழுந்தா அவுட்டு. அண்ணன் போட்டாப்ல, அண்ணன் சட்டை போட்டாப்ல. செகண்ட் போயிட்டு போடுங்க போடுங்க, சட்டை போடுங்க, சட்டை போடுங்க. பாருங்க. ஆ ஆ சூப்பரா சூப்பரா.
பெரிய சட்டை எடுத்து கொடுக்குறேன், சின்ன சட்டை எடுத்து கொடுக்குறேன்.
Come on come on come on. பாருங்க, கேட் வெளியில போயிட்டான் ஒருத்தன். இங்க வா இங்க வா இங்க வா.
ஏய் ஏன் சட்டை எடுத்து கொடுத்த?
டைம் போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இருக்கு. Fast fast fast. Last ten nine eight Seven six five four three two one stop.
சீக்கிரம்.
Okay, சட்டை போட்டு ராஜால வந்து பயங்கரமா எல்லாருமே சட்டை போட்டிருக்கீங்க. யார் யார் எந்த கெட்டப்ல இருக்கீங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அண்ணனை பார்ப்போம். அண்ணன் பார்க்கறதுக்கு அப்படியே போக்குரி விஜய் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே, தேங்க்யூண்ணா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நீங்க விஜய் ஃபேன் தானே?
ம் ஆ யார் சொன்னது?
விஜய் ஃபேன் தானே? அக்கா சொன்னாங்களே.
இல்லையே, கேட்டான் ஃபேன்.
யார் ஃபேனு? கேத்தான். கேத்தான். ஐயோ, ஒரு நல்ல பையனுக்கு பைத்தியம் பிடிக்க வச்சுட்டீங்களே. ஓகே, நீ வா, நீ வா. தம்பி எந்த கெட்டப்ல இருக்காப்புலன்னா வேற லெவல்ல இருக்கடா நீ. வா வா, உடையலடா, இந்த நீ வச்சுக்கோ. அண்ணா, நீங்க தான் வந்து பார்க்கும்போது வந்து சூப்பரா பயங்கரமா போட்டுட்டு இருந்தீங்க.
Thanks thanks.
நீங்க மட்டும்தான் இதுல பாத்தீங்கன்னா கரெக்டா விளையாண்டுட்டு இருந்தீங்க. அண்ணனுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாம். அம்மா நீங்க பாவமா, இந்த பரத பரதநாட்டியம், கதகளி, என்னென்னலாம் ஒரு வித்தியாசமான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸே நாங்க இங்க பார்த்தோம். நீங்க இங்க போய் இடிச்சுக்கிட்டீங்கல்ல, ஒரு காஸ்ட்லி போன், இதை நான் இங்க கீழே போட்டிருப்பேன். நான் போனை கீழே போட்டிருப்பேன்.
கீழே விழுந்துட்டியா?
டைம் பார்க்கும்போது இங்க இடிச்சு என் மூக்குல இடிச்சு கீழே நான் விழுந்திருப்பேன். அந்த அளவுக்கு நீங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. கேம் முக்கியம், என் போன் முக்கியம், அப்புறம் நான் முக்கியம் இல்லையா? வீட்டுக்கு போகணும் இல்லை நானு. தம்பி இங்க வாங்க. ஆனா கேமுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லாம காம்பவுண்ட் சேவரை தாண்டி விளையாண்ட பத்தியா, உனக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தோம். சட்டை போட்டு ராஜால எயிட்டி செகண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஆனா எயிட்டி செகண்ட்ஸ்ல வந்து யாருமே ஃபுல் ஃபினிஷ் பண்ணல. இருந்தாலும் பயங்கரமா விளையாண்டீங்க. ஆனா அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸை வந்து பயங்கரமா பண்ணாங்க. ரெண்டு பேரோட ரிசல்ட்டும் பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு ஃபைனல் கேம் இருக்கு. ஃபைனல்ல பாத்தீங்கன்னா ஒரே கேம் தான், ஈக்குவலான கேம் கொடுப்போம். பொதுவா யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் Super Family. அதுக்கு நம்ம இப்ப ரெடி ஆகிறோம், ஃபைனலுக்கு போக போறோம். ஜெயிச்சுட்டு சூப்பர் ஃபேமிலிங்கிற பட்டத்தை ஏழுமலை சார் வாங்குறாரு. ஓகே, ஃபைனல் கேமுக்கு போறதுக்காக வார்ம் அப் பண்ணிடலாமா? Okay, ready. இது வரைக்கும் வந்து ரெண்டு ஃபேமிலி வந்து பயங்கரமா வந்து கேம்லாம் விளையாண்டாங்க, பாத்தீங்க, ஜாலியா இருந்தது எல்லாமே. இப்போ Raghu sir family, Ezhumalai sir family வந்து ஃபைனலுக்கு வந்தே ஆகணும். மாமனா மச்சானாங்கிறத ஃபைனல் கேம்ல தான் பார்த்தாகணும். ஃபைனல்ல பார்த்துட்டு தான் யார் அந்த சூப்பர் ஃபேமிலிங்கிறத நாங்க உங்களுக்கு சொல்றோம். Let's welcome Raghu sir family. வாங்க ரகு சார், ஃபைனல் கேம் வந்துட்டோம். நீங்க சவால் விட்டீங்கல்ல உங்க மாமா, அவரையும் கூப்பிட்டுலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கூப்பிடுங்க.
நம்ம ஏழுமலை மாமா அவர்களையும் அவர் குடும்பத்தோட நாங்க அழைக்கிறோம். Come on come on come on come on come on. ரெண்டு பேரும் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு கேம் விளாண்டீங்க. ஃபர்ஸ்ட் கேம்ல பார்த்தீங்கன்னா நீங்க வின் பண்ணிட்டீங்க. ஆனா நீங்க வந்து வின் பண்ணக்கூடிய கட்டாயத்துல இருந்தீங்க, நான் வின் பண்ணல இல்லையா?
ஆ
இப்போ வந்து அது மட்டும் இல்லாம இப்போ ஃபைனலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேம் நான் தரப்போறேன். இதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தகுந்த ப்ரைஸ்லாம் இருக்கு. அதுலயும் நீங்க இல்லை வின் பண்ணல அப்படி இப்படின்னா அதுக்கப்புறமும் நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன். ஓகேவா? அது என்னன்னு பாத்துக்கலாம். ஆனா உங்களை பத்தி அவர் நான் சொன்னாருன்னு சொன்னேன்ல, அதை கேட்டீங்களா?
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை சொன்ன என்னை பற்றி?
ஆ
வேற எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஏங்க என்கிட்ட சொன்னீங்க அவர் அப்படி இப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க.
இல்லை, சும்மா ஜோக் பண்றாரு.
நீங்க சொல்லுங்க, நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்லுங்க.
நாங்கள் தான் ஜெயிப்போம்.
சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, நாங்க தான் ஜெயிப்போம். நீங்க சொல்லுங்க, நாங்க தான் நாங்க தான் ஜெயிப்போம்.
நாங்கள் தான் ஜெயிப்போம்.
நீங்க சொல்லுங்க, நாங்க தான் ஜெயிப்போம்.
நாங்கள் தான் ஜெயிப்போம்.
நாங்க தாங்க ஜெயிப்போம்.
நாங்கள் தான் ஜெயிப்போம்.
நாங்க தாங்க ஜெயிப்போம். இப்ப யார் ஜெயிக்கிறாங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. நம்ம கேம்குள்ளார போயிடலாமா? The final game முடிஞ்சா புடி, அந்த கேம் தான். ஓகே, இந்த கேமை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பேருக்கு தேங்க்யூடா சொல்லும். மூணு பேருக்கு வந்து ஆப்போசிட்ல நிற்பாங்க, இங்கே நிற்பாங்க. ஓகேவா? அந்த மூணு பேர் உங்க டீம்ல இப்போ நீங்க மூணு பேருக்கு வந்து இந்த மாஸ்க் கொடுத்துருவோம். இந்த மாஸ்க்ல பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? கண்ணு தெரியாது. இந்த இடத்துல ஒரு பக்கெட்ல பால் நிறைய இருக்கும். அந்த பால் எடுத்து அங்கே போடணும். அங்கே ஆப்போசிட்ல நம்மளோட பர்சன் தான் ஒருத்தர் இருப்பார், அவர் அதை கேட்ச் பிடிக்கணும். ஓகேவா? இதுதான் கேம். அதிக பால் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின் எயிட்டி செகண்ட்ஸ்ல. ஓகேவா? ஓகே, முடிஞ்சா புடி கேம் வந்து இப்போ ரகு சார் ஃபேமிலி தான் இப்போ விளையாட போறாங்க. உங்களுக்கான மாஸ்க்லாம் நாங்கள் தரப்போறோம். க்ளோஸ்டு மாஸ்க். இங்க பாருங்க, இது யாருக்கு சார் வேணும்? இப்போ கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இந்த த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க ரோல் பண்ண ஆரம்பிச்சிடணும். உங்களை நீங்களே சுத்திட்டே இருக்கணும். நான் ரெடி ஸ்டார்ட் அப்படின்னு உடனே நீங்க பால் எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? த்ரீ டூ ஒன் முடிஞ்சா அப்படி ரெடி. சுத்துங்க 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 சுத்துங்க. நல்லா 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 அண்ணே சுத்துங்கண்ணே, அண்ணே சுத்துங்கண்ணே. நல்லா நல்லா இப்படி ஆப்போசிட்ல சுத்துங்க. இப்ப ஆப்போசிட் அக்கா அக்கா சுத்துங்க சுத்துங்க. Ready start. அண்ணா என் தொடல இது யானை போடுங்க போடுங்க போடுங்க. ஆ அப்படிதான். அட்ரா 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 அட்ரா. வா வா சூப்பர் சூப்பர். ஓ வா வா வா. ஆ ஆ போடு. ஆ போடுங்க. ஆ சூப்பர் சூப்பர். அக்கா ஐயோ ஐயோ ஐயோ. அட்ரா அட்ரா அட்ரா. போடுங்க. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். வா அஞ்சு பால் ஆறு பால் ஏ எட்டு பன்னெண்டு. Wow nice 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 nice. Wow wow super super super. போடுங்க, லெஃப்ட் லெஃப்ட்ல போடுங்க, லெஃப்ட்ல போடுங்க.
ஐயோ அக்காவுக்கு ஒரு பாலாவது கொடுங்க ப்ளீஸ். பக்கெட்டே காலி ஆயிடுச்சு. ஓகே. ஐயோ பா, இந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டீங்களே நீங்க. ஐயோ அண்ணன் கேம் முடிஞ்சுண்ணே, கேம் முடிஞ்சுண்ணே. கேம் முடிஞ்சு மூணு நிமிஷமா கீழே தரையை தடவிட்டு இருந்தீங்கல்ல, உங்களை ஒரு நேசமணி மாதிரி நாங்க பார்த்தோம்னா இப்போ. ஓகே, ரொம்ப அழகா பிடிச்சிங்கக்கா, ரொம்ப அழகா பால்லாம் போட்டீங்க. அக்கா நீங்க என்னங்க இந்த ஒரு பால் உள்ள போடுங்க போடுங்க. உங்க ஆசை தீர்ந்துச்சா? நீங்க அங்க போய் தேடிட்டு இருந்தீங்கக்கா. எத்தனை பாலுங்கிறத நம்ம இப்ப கவுண்ட் பண்ண போறோம். One two three four five six seven eight nine, இது ஒண்ணு நீங்க போட்டது டென். மொத்த டென் பால் வந்து இவங்க வந்து போட்டிருக்காங்க, இவங்க பிடிச்சிருக்காங்க. உங்களுக்காக நீங்களே ஒரு பெரிய கிளாப் பண்ணிருங்க. ஓகே, எயிட்டி செகண்ட்ஸ்ல வந்து மொத்தம் பத்து பால் போட்டிருக்கீங்க. இந்த கேம் எப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு?
நல்லா த்ரில்லிங்காக இருந்தது.
த்ரில்லிங்கா இருந்ததா? அப்புறம்
ஏன்னா முதல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு, எதுவுமே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு சவுண்ட் வருது, ஆனால் ஒரு பிரமிப்பாயிடுச்சு. நம்ம கரெக்டாக போடுறோமா இல்லைன்னு இடவிடமா போட்டுருக்கு.
உங்களுக்கு அண்ணா நீங்க ஒன் பண்ணதெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கட்டுமா?
பக்கெட்டு கொஞ்சம் காணும்.
அண்ணன் என்ன பண்ணாப்லன்னா சுத்திட்டு பக்கெட் இங்க இருக்குன்னா கையை வந்து ஓரமா விட்டு தேடிட்டு இருந்தாப்ல. நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? கேமராவை பார்த்து பாலை போட்டுட்டு இருந்தீங்க. அக்கா என்ன பண்ணாங்க தெரியுமா? பக்கத்து தெருவுக்கு போயிட்டாங்க, அங்க போய் தேடிட்டு இருந்தாங்க. ஒரே காமெடி தான் போங்க. இந்த அடுத்த ஃபேமிலி நம்ம இப்ப கூப்பிட போறோம். அடுத்த ஃபேமிலி எப்படி போடுறாங்கிறதையும் பார்க்கலாமா? ஓகேவா? யார் சூப்பர் ஃபேமிலிங்கிறத அதுல முடிவு பண்ணிடலாம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? எயிட்டி செகண்ட்ஸ்ல பத்து பால் பதினோரு பால் போட்டாங்கன்னா அவங்க தான் வின். ஓகேவா?
Okay okay right.
கூப்பிடலாமா? Let's welcome Ezhumalai மாமா ஃபேமிலி. அக்கா பக்கத்துல வாங்க. நம்ம டீம் ஜெயிக்கணும்னா அவங்க எண்பது செகண்டுக்கு பத்து பால் போட்டிருக்காங்க, நம்ம பதினோரு பாலாவது போட்டாகணும். எத்தனை பால்?
பதினோரு பால்.
பதினோரு பால் போட்டாகணும். அதுக்கு நம்ம டீம்ல களத்துல யாரு இறங்க போறீங்க?
எங்கள் தம்பி வருவார் விளையாடுறதுக்கு.
கேம் பார்க்கறதுக்கா விளையாடுறதுக்கு? எப்போ வருவார்?
இப்போ வருவார் ட்ரெயினில்.
ட்ரெயின்லையா பஸ்லையா? ட்ரெயின்லையா? அப்போ கேம் முடிஞ்சிருமே.
இல்லை, வருவார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக வருவார். உங்கள் தம்பி இப்படி புயல் மாதிரியா? ம், அவர் வந்தால் ஜெயிச்சிருவீங்க.
ம், புயல் மாதிரி தான். கண்டிப்பாக ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம்.
கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். அந்த புயலை கூப்பிட்டுருவோமா?
ஆ, கூப்பிடலாம்.
வரல, வருவாரா? இதோ வந்துருச்சு. உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை கொடுத்து இவங்க ரெண்டு பேரையும் வெளி வெளியில அனுப்பிட்டு என் தம்பி தான் உள்ள களத்துல நிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்தா ஜெயிப்பீங்கன்னு வேற சொன்னாங்க. ஜெயிச்சிடலாமா? பதினோரு பால் போட்டுடலாமா?
கண்டிப்பாக போடுவோம்.
களத்துல இறங்கிடலாமா?
இறங்க.
இதுக்கு பேர் என்னன்னா முடிஞ்சா புடி. இந்த புயலை வச்சுதான் அந்த டீமை பஸ்மம் ஆக்கணும், சாரி புஷ்பம் ஆக்கணும்ட்டு அக்கா சொல்லியிருக்காங்க. அதுக்காக உங்களுக்கு Ready, three two one. சுத்த சுத்த ஆரம்பிங்க. சுத்துங்க சுத்துங்க, நல்லா சுத்துங்க. தம்பி ஏதோ பிரேயர்ல சுத்துற மாதிரி சுத்துறோம். Ready, three two one start. Ball எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். டேய் என்னடா பண்ற? பொறுமையா பொறுமையா, வயலன்ஸ் ஆகாதீங்க, வயலன்ஸ் ஆகாதீங்க, பொறுமையா நல்லா கிளாப். Thank you. ஆ போடு போடு, ஆ போடு, போடுங்க போடுங்க போடுங்க. வா வா, super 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 super. Ah ah super super super. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். போடுங்க போடுங்க. பக்கத்து வீட்டுல போடுங்க, அங்க போடுங்க, போடுங்க, அங்க போடுங்க. சார் வேற லெவல் சார், சாப்பிடக்கூடாது, போடுங்க. வா வா, சூப்பர் சூப்பர். போடுங்க போடுங்க, அப்படிதான் அப்படிதான் போடுங்க. ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க. வா வா, வந்துருச்சு. பதினேழு பலூன், பதினேழு பந்து வந்துருச்சு. Okay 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 okay. வா வா, சூப்பர் சூப்பர். போடுங்க சார், போடுங்க சார். சார் புலி சார், பூனை சார், எல்லாரும் போடுங்க சார். ஆ போடுங்க போடுங்க போடுங்க. ஈ வா, வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. Super super super. Come on come on come on come on. போ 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 போடுங்க போடுங்க போடுங்க. உங்களால முடியும். மங்கி பாய்ஸ், நீ சூப்பரா போட்டுருக்கடா. Super super super. Okay okay okay. Time up. கழட்டிடலாம். சூப்பரா பண்ணாங்க. ஏழுமலையன் ஃபேமிலி வந்து பயங்கரமா பண்ணி எத்தனை பால் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிடலாம். ஓகே, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு. புயலு சூறாவளி. நம்ம வந்து நம்ம ஆப்போசிட்ல நம்ம மச்சான் அவரை கூப்பிட்டுலாங்களா? நம்ம ரகு மச்சான் அவர் ஃபேமிலி தான் இப்ப. Let's welcome Raghu மச்சான் ஃபேமிலி. வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பட்டத்தை நாங்க கொடுக்க போறோம். ரெண்டு பேருமே சூப்பர் Family. ஏ ஏ ஒரே ஒரு டவுட்ரா, நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்தோம் பண்ணோம் அப்படின்ட்டு உங்க ஸ்கூல்ல எல்லாம் போய் சொல்வியா?
ஆ சொல்லுவேண்ணா, கண்டிப்பாக சொல்லுவேண்ணா.
ஆ என்னன்னு சொல்லுவ?
ஆனந்தண்ணா வந்தார், வித்தெல்லாம் காமிச்சாரு,
ஆ வித்தெல்லாம் காமிச்சாரா? ஏ கேம் ஆ ஃபேமிலியோட சூப்பரா ஜாலியாக.
பழஞ்சட்டியிலேருந்து வந்தார். ஆ கேம்லாம் வச்சார், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
இதே மாதிரி நான்கு தலைமுறையில நானூறு தலைமுறை வந்தாலும் இந்த குடும்பம் எப்பவுமே சூப்பர் ஃபேமிலியா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன். இதே மாதிரி அடுத்த ஒரு ஃபேமிலியோட அடுத்த ஷோல நாங்க உங்களை மீட் பண்றோம். இது Super Family. எல்லாருமே ஒரு டான்ஸ் பண்ணலாமா? Dance music start.